பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 19, இறை வார்த்தை 17. ஏழைக்கு இரங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார். அவர் கொடுத்ததை ஆண்டவரே திருப்பி தந்து விடுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு தாயாகவும் தகப்பனுமாக இருந்து நம்முடைய குடும்பத்திற்கு ஒரு தலைவராக இருந்து அனுதினமும் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றார். எனவேதான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனதை கொடுத்து அனுதினமும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அவருடைய திருமுகத்தை தரிசிக்க உங்களுக்கு வாய்ப்பை கொடுத்து இருக்கின்றார். எத்தனையோ பேர் இந்த நாளிலே அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொண்டும் அதை அவர்கள் தேடி செல்லாமல் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். என்னையும் ஆசீர்வதித்து ஜெபியுங்கள். புதிய தொலைபேசி நம்பரை ஒவ்வொரு நாளும் அந்த ஜெப உதவிக்காக இதிலே பப்ளிஷ் செய்து கொண்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, பழைய நம்பரை வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் பழைய நம்பரிலே வாட்ஸ்அப் கிடையாது. இந்த புதிய நம்பரிலே வாட்ஸ்அப் இருக்கின்றது. வெளியிலே இருக்கிறவர்களும் என்னை அதில் தொடர்பு கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மிடம் கேட்கக்கூடிய ஒரு காரியம், நீ மற்றவர்களுக்கு உதவி செய்கின்றாயா? அப்படி என்றால் உதவி செய்வது நல்லதா கெட்டதா என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உதவி செய்வது நல்லதுதான். ஆனால் யாருக்கு செய்கிறோம் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். உதவி செய்வதில் பல வகைகள் இருக்கின்றன. ஒரு மனிதன் தனக்கு கிடைத்த வருமானத்திலே தன்னுடைய குடும்பத்தை நடத்திவிட்டு மீதி இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யும் பொழுது அது அவனுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொண்டு வருகின்றது. மத்தேயு நற்செய்தி 25வது அதிகாரம் 45வது வார்த்தையை வாசித்து பார்த்தீர்கள் என்றால், மிக சிறியோராகிய இவர்களுக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, ஒருவேளை உணவுக்கு கூட இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் 1 லிட்டர் தண்ணீர் வாங்கி கொடுத்தாலும் கூட அது ஜீவ புத்தகத்திலே விண்ணகத்திலே எழுதப்படுகின்றது. நீங்கள் செய்த உதவி.
ஆனால் இந்த நாட்களில் எப்படி உதவி செய்கிறார்கள்? சில பேர் உதவி செய்யும் பொழுது அதை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துகிறவர்களாகவும் இருக்கிறார்கள். அநேக பேர் வீடியோ எடுத்து பப்ளிசிட்டி பண்ணுவதையும் பார்க்க முடிகின்றது. நானும் சில பேருக்கு உதவி செய்ததை நான் உங்களுக்கு அனுப்பியிருந்தேன். நீங்கள் நினைக்கலாம், இது நான் எதற்காக அனுப்பினேன் என்றால் நீங்களும் அந்த குடும்பங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக. இதில் பெருமையோ எதுவும் கிடையாது. கஷ்டப்பட்ட மக்கள், மென்டலி டிசார்டராக இருக்கக்கூடிய மக்கள், மனநிலை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம் உதவி செய்கின்றோம். அவ்வாறு செய்யும் பொழுது யாருக்கு செய்கின்றோம்? கடவுளுக்கு செய்கின்றோம், மனிதருக்கு அல்ல. அவர்கள் ஒருவேளை உணவுக்கு கஷ்டப்படுகிறார்கள், துணிக்கு கஷ்டப்படுகிறார்கள், வேதனையோடு இருக்கிறார்கள். யாராவது உதவி செய்வார்களா என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்களை சந்திக்க ஆண்டவர் உங்களை தூண்டும் பொழுது நீங்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்யலாம். ஆனால் நாம் யாருக்கு உதவி செய்கிறோம் தெரியுமா? பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு உதவி செய்கின்றோம், பணம் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்கின்றோம். ஒரு பேங்குக்கு போங்க, பணக்காரங்களுக்கு லோன் கொடுப்பாங்க, சொத்து சுகம் இருக்கிறவர்களுக்கு லோன் கொடுப்பார்கள், ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பது இல்லை. இதுதான் இந்த நாளில் உண்மை நிலையாக இருக்கின்றது பிரியமானவர்களே. ஆனால் நாம் உதவி செய்யும் பொழுது எந்த ஒரு பேருபலனும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். ஒரு ஏழைக்கு உதவி செய்கிறீர்கள் என்றால் அவரிடம் இருந்து, அவர் உங்களிடம் இருந்து அவரிடம் இருந்து நாம் எதையும் எதிர்பார்க்க முடியாது. அப்படிப்பட்டவர்களை தேடி சென்று அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உங்களுக்கு 1 கோடி ரூபாய்க்கு வீடு இருக்கலாம், செலவழித்து வீட்டை கட்டியிருக்கலாம். நீங்கள் ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஏழைக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்து பாருங்கள். அவர்களுடைய மகிழ்ச்சி உங்களுடைய தலைமுறையை தாங்கும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் 5 கோடி ரூபாய்க்கு காரு வாங்கலாம். எதற்காக அந்த சுக வாழ்க்கை? ஒரு நாள் அந்த காரில் நம்மை விண்ணகத்திற்கு அழைத்து செல்ல முடியாது அன்பார்ந்தவர்களே. அதையும் இந்த உலகத்தில் விட்டுவிட்டு தான் செல்வோம். எனவே சுகபோக வாழ்க்கையை குறைத்து கொண்டு நான் அதில் இருந்து அவ்வளத்தையும் விட்டுவிட்டு வாருங்கள் என்று சொல்லவில்லை. குறைத்து கொண்டு அதில் ஒரு பகுதியை ஏழை எளிய மக்களுக்காக ஒதுக்கி வைத்து நீங்கள் உதவி செய்து பாருங்கள், அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அதை விட்டுவிட்டு எனக்குத்தான் வேண்டும், என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய குடும்பங்களுக்காக சேர்த்து வைக்கின்றேன், என்னுடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் பணத்திற்கு மேல் செல்வத்திற்கு மேல் செல்வம் சேர்த்து கொண்டு இருந்தீர்கள் என்றால் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், செல்வந்தர்கள் விண்ணரசுக்குள் கடந்து செல்வது கடினம் என்று சொன்னார். அப்படி என்றால் யாருக்கு நாம் உதவி செய்கிறோம் என்பதை 1 கொரிந்தியர் 8:12 சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் வலுவற்ற மனசான்றை காயப்படுத்தி சகோதர சகோதரிகளுக்கு எதிராக பாவம் செய்தால் அது கிறிஸ்துவுக்கு எதிரான பாவமாகும் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, எதற்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கின்றார் இந்த நாளில் என்றால், சில பேர்கள் மற்றவருடைய பலவீனத்தை பயன்படுத்துவார்கள். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து அந்த குடும்பத்தை அழிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அந்த குடும்பத்தில் நல்ல பெண்கள் இருந்தால் அதை தன்வயப்படுத்திக் கொள்வார்கள். அந்த மனைவி அந்த கணவரை இழந்து போய் இருந்தால் அந்த மனைவியை தன்வயப்படுத்திக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட செல்வந்தர்களும் இந்த உலகத்தில் உண்டு. இப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் ஒரு நாளும் மன்னிக்க மாட்டார். எனவே வலுவற்ற மனிதரிடம் உன்னுடைய பலனை காண்பித்து உன்வயப்படுத்திக் கொண்டால் ஆண்டவருடைய கோபம் அக்கினியாய் கடந்து வரும். ஆண்டவர் ஒரு நாளும் இப்படிப்பட்ட மனிதரை சும்மா விடுவது இல்லை. அப்படி என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஏசாயா 58:7 சொல்லப்பட்டு இருக்கின்றது, பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும், தங்க இடமில்லாத வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும், உடையற்றோரை காணும் போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பது எல்லாம் உண்மையான நோன்பாக ஆண்டவர் உங்களிடம் எதிர்பார்க்கின்றார். எனவே தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வோம். நல்லதோ கெட்டதோ உதவி செய்வோம். பணக்காரர்களுக்கு உதவி செய்ய 1000 பேர் இருப்பார்கள். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய இந்த உலகத்தில் மிகவும் குறைந்தவர்கள் தான் இருக்கிறார்கள். எனவே யார் யாரெல்லாம் ஏழைகளுக்கு இறங்கி உதவி செய்கிறார்களோ அவர்கள் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறார்கள். கடவுள் ஒரு நாள் அவை எல்லாவற்றையும் திருப்பி வட்டியோடு உங்களுக்கு அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து உங்களுடைய குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதைத்தான் அறுவடை செய்வீர்கள். நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதைத்தான் உங்களுடைய பிள்ளைகளும் அறுவடை செய்யும் என்பதை நீங்கள் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வாழக்கூடிய நாட்களில் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருப்போம். ஏழை எளிய மக்களை நம்முடைய சொந்த சகோதர சகோதரிகளாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கும் நாம் உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அவ்வாறு உதவி செய்யக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் ஏற்ற காலத்தில் நமக்கு உதவி செய்வார். அநேக எடுத்துக்காட்டுகளை உங்களுக்கு சொல்ல முடியும். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்தார். அன்பார்ந்தவர்களே, அவரை கவனிக்க யாரும் கிடையாது. அவருக்கு ஒரே ஒரு மகன்தான். இந்த சகோதரியும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு ஆகிவிட்டது. இந்த சகோதரன் சிறிய பையனாக இருக்கின்றார், யாரும் உதவிக்கு இல்லை. ஆனால் நல்ல ஜபிக்கக்கூடிய குடும்பம். இந்த சகோதரி மருத்துவமனையில் இருக்கும் பொழுது அவருக்கு உண்ண உணவு கூட கிடையாது. நமக்கு தெரியும், மருத்துவமனையில் இருந்தால் அந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிடும் பொழுது அதற்கு தேவையான வைட்டமின் உள்ள உணவுகளை சாப்பிட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு நாள் ஒரு நண்பர், அந்த சிறு பையனுடைய நண்பர், அவர் தன்னுடைய தாயை பார்ப்பதற்காக அவர் அந்த மருத்துவமனைக்கு சென்ற பொழுது அங்கு ஒன்றும் இல்லை. அவர் வீட்டிற்கு வந்து தன்னுடைய வீட்டில் இருந்த ஹார்லிக்ஸ், பழங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அந்த சகோதரியை சந்தித்து அந்த மருத்துவமனையில் போய் அவருக்கு கொடுத்தாராம். அந்த சகோதரி கண்ணீரோடு என்னிடம் பகிர்ந்து கொண்டார். பாருங்கள், அந்த சிறு குழந்தை போய் அங்கு உதவி செய்தது. இந்த குழந்தைக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கவில்லை, யாருமே அவரிடம் சொல்லவில்லை போய் அந்த சகோதரிக்கு உதவி செய் என்று. ஆனால் அந்த சகோதரியுடைய ஜெபம் இந்த குழந்தையின் வழியாக செயல்பட்டது. ஆண்டவர் யாரையும் கொண்டு உதவி செய்வார். எனவே உதவி செய்வது நல்லது, ஆனால் யாருக்கு செய்கிறோம் என்பதை தெரிந்து செய்யுங்கள். அன்பார்ந்தவர்களே, தேவையில்லாதவர்களுக்கு உதவி செய்து பிரச்சனைகளில் மாட்டி நீங்கள் அவமானப்பட்டு வெட்கி அலைவதை விட ஏழை எளிய மக்களுக்கு, கண்ணில் காணாத மக்களுக்கு உதவி செய்து ஆண்டவருடைய இரக்கத்தையும் அருளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். மிக சிறிய சிறியோர்களுக்கும் செய்யக்கூடிய நீங்கள் கடவுளுக்கே செய்கிறீர்கள் என்கின்ற ஒரு மனநிலையும் உங்களுக்குள் கடந்து வரும். அந்த அருளையும் இரக்கத்தையும் கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நமக்குள்ள இருக்கக்கூடிய, நமது நடுவில் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் ஜெபிப்போம். இவர் ஒரு ஏழையாக மாட்டு தொழுவில் பிறந்து வந்தார். இவருக்கு தங்கக்கூட இடம் இல்லை. இந்த உலகத்தை படைத்தவர், அண்ட சராசரங்களை உருவாக்கியவருக்கு ஒரு இடம் இல்லாமல் போயிற்று. இதே போல் ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஜெபிப்போம். முடிந்த அளவுக்கு நமது அருகில் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்வோம். இப்பொழுது கண்களை மூடி நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோமா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே உதவி செய்வது நல்லதா கெட்டதா என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அநேக முறை வலுவற்ற மக்களுக்கு உதவி செய்கின்ற நோக்கத்தோடு சென்றும் அவர்களை தன்வயப்படுத்தி, அவர்களை அவமானப்படுத்தி, அவர்களை வேதனைப்படுத்தி, அவர்களை காயப்படுத்தி எங்களை சொந்தமாக்கி இருக்கின்றோம் எங்களோடு. அப்படிப்பட்ட பாவ பழக்கத்திற்காக யார் யாரெல்லாம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறார்களோ அவருடைய பாவங்களை மன்னிப்பீராக. தன்னிடம் வைத்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் இருந்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் அப்பா. அவர்களை மன்னித்து எல்லோருக்கும் நல்ல ஒரு மனதை கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யவும், ஏழைகளுக்கு இறங்கி கடன் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும். அநேக மக்கள் இந்த உலகத்திலே மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், முதியோர் இல்லத்தில் இருக்கிறார்கள். அங்கு உதவி செய்யக்கூடிய ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதிப்பீராக. அங்கு இருக்கக்கூடிய தாய்மார்களையும் தம்பி தங்கைமார்களையும் ஆசீர்வதித்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்கிறவர்களாக உருமாறி ஆண்டவரே இந்த நாளில் நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் மனம் உவந்து உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு நல்லதே நடக்க, அவருடைய குடும்பங்களோடு தங்கி அவருடைய மன விருப்பங்களை நிறைவேற்றி ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.